திருப்பத்தூர் நகர பகுதியில் சுற்றித் திரியும் மாடுகளால் வாகன ஓட்டிகள், பள்ளி மாணவர்கள் அவதி. நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் நகர மைய பகுதியில் அதிக அளவில் மாடுகள் சாலையில் சுற்றித் திரிகின்றன. குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் வளாகம் மற்றும் வாணியம்பாடி திருப்பத்தூர் செல்லக்கூடிய பிரதான சாலையில் பத்துக்கும் மேற்பட்ட மாடுகள் சாலையில் சுற்றி செல்கின்றன. இதனால் அவ்வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் மற்றும் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். மேலும் இந்த மாடுகளால் சாலையில் நடந்து செல்பவர்கள் மிகுந்த அச்சத்துடனே சென்று வருகின்றனர். இதுகுறித்து பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்தும் இதனால் வரை எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். அதே நேரத்தில் மாவட்ட ஆட்சியர் வளாகத்திலேயே அதிக அளவில் மாடுகள் சுற்றி சர்வசாதாரணமாக சென்று வருகின்றன. எனவே இதுகுறித்து நகராட்சி நிர்வாகம் மாடுகளை பிடித்து சென்று பத்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்பட்டால் மட்டுமே இதுபோன்று சாலைகளில் சுற்றித் திரியக்கூடிய மாடுகளை தடுக்க முடியும் என பொதுமக்கள் கூறுகின்றனர். எனவே இது குறித்து மாவட்ட நிர்வாகமுடைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பத்தூர் செய்திகளுக்காக சி.ரமேஷ்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.